ஒரே ஒரு டயட்ல மூணு பெரிய பிரச்சனைகளை கட்டுப்படுத்த முடியுமா? முடியும். இரத்த அழுத்தம், சர்க்கரை நோய், cholesterol இவை அனைத்தையும் ஒரே உணவு முறையில எவ்வாறு கட்டுப்படுத்தலாம்ட்டு பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போற டயட் பிளான் ஒரே கல்லுல மூணு மாங்காய் டயட் பிளான். முதல் முப்பது வினாடிகள் இந்த வீடியோ உங்கள் உடல் நலத்தை மாற்றும். ஸோ அதனால தொடர்ந்து பாருங்க. கீரை வகைகள்: முருங்கைக்கீரை, அகத்திக்கீரை, வெந்தயக்கீரை போன்றவை இரும்பு சத்து, கால்சியம் நிறைந்தவை. கீரைகளில் நார் சத்து அதிகமாக உள்ளது. இது இரத்தத்தில் இருக்கிற சர்க்கரை, cholesterol அளவை குறைக்க செய்யும். கீரை வகைகளில் பொட்டாசியம் அதிகம். அது இரத்த அழுத்தத்தை சமநிலைப்படுத்தும். கீரைகளில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறைய இருக்கிறதுனால இதய நோய், இன்ஃப்ளமேஷனை குறைக்கும். தினமும் ஒரு கப் கீரை சாதத்துடன் சேர்த்து சாப்பிடுங்க. பிராக்கலி, காலிஃப்ளவர், முட்டைக்கோஸ். இதில் சல்ஃபரஃபேன் என்ற சேர்மம் உள்ளது. இது கல்லீரல் டாக்ஸின்களை குறைக்கும். பிராக்கலி, காலிஃப்ளவர்ல குறைந்த கேலரி உள்ளது. ஆனால் நார் சத்து மிக அதிகமாக உள்ளது. அதனால் உடல் எடையை கட்டுக்குள் வைக்கும். வைட்டமின் சி, வைட்டமின் கே அதிகமாக உள்ளது. அது இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தும். டயபெட்டிஸை கட்டுப்பாட்டில் வைக்கும். பிராக்கலி, காலிஃப்ளவர், முட்டைக்கோஸை வேக வைத்தோ அல்லது சூப்பாகவோ சாப்பிடலாம். பாகைக்காய், சுரைக்காய், பீர்க்கங்காய். பாகற்காயில் பாலிபெப்டைட் பி என்ற மூலக்கூறு இன்சுலின் போல வேலை செய்யும். சுரைக்காயில் தொண்ணூத்தி ஐந்திற்கு மேல் நீர்ச்சத்து உள்ளது. அது யூரிக் ஆசிட், cholesterol அளவை குறைக்கும். நார் சத்து அதிகமாக உள்ளதால் செரிமானம் மெதுவாகும். சர்க்கரை ஸ்பைக், அதாவது சுகர் ஸ்பைக்கை தடுக்கும். பீர்க்கங்காயில் பீட்டா கரோட்டின் உள்ளது. இது இதய நோய் வாய்ப்பை குறைக்கும். பாகற்காயில் இருக்க கசப்பை குறைக்க தேங்காய் துருவலோடு சேர்த்து சாப்பிடுங்கள். பெரி வகைகள், ஸ்ட்ராபெரி, ப்ளூபெரி போன்ற பெரி வகைகள் ஆந்தோசைனின் என்ற ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் உள்ளதால் இரத்த நாளங்களை விரிவாக்கும். குறைந்த ஜிஐ மதிப்பு உள்ளது. diabetes நோயாளிகளுக்கு பாதுகாப்பானது. ஃபைபர் அதிகம் இருக்கிறதால் எல்டிஎல் cholesterol, அதால் கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்கும். வைட்டமின் சி உள்ளதால் தனிமங்கள் விரைப்பை தடுக்கும். காலையில் ஓட்ஸுடன் இந்த பெரிகளை கட் பண்ணி ஓட்ஸுடன் சேர்த்து சாப்பிடுங்கள். ஹோல் கிரெயின்ஸ், கம்பு, சாமை, முழு கோதுமை. முழு தானியங்கள் குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். முழு தானியத்தில் அதிக நார்சத்து இருப்பதால் இரத்த சர்க்கரை ஸ்பைக்கை தடுக்கும், சுகர் ஸ்பைக்கை தடுக்கும். மெக்னீசியம் இருப்பதால் இரத்த அழுத்தத்தை குறைக்கிறது. வெள்ளை அரிசிக்கு பதில் கம்பு, சாமை அரிசி பயன்படுத்தலாம். இட்லி, தோசை போன்றவற்றில் முழு தானிய மாவை பயன்படுத்தலாம். லென்டில்ஸ், பருப்பு வகைகள், துவரம் பருப்பு, கடலை பருப்பு போன்ற பருப்பு வகைகள். புரதம், ஃபைபர் நிறைந்தது. அதனால் தசை வளர்ச்சி, செரிமானத்தையும் மேம்படுத்தும். குறைந்த கொழுப்பு கொண்டதால் இதய ஆரோக்கியத்திற்கு ஏற்றது. பொட்டாசியம், மெக்னீசியம் இருப்பதால் பிபியை கட்டுப்பாட்டிற்குள் வைத்திருக்கிறது. சர்க்கரை நோயாளிகளுக்கு இது சிறந்தது. துவரம்பருப்பு சாம்பார் அல்லது சாலடாகவும் கூட சாப்பிடலாம்.
நட்ஸ், பாதாம், பிஸ்தா போன்ற நட்ஸ் வகைகள். ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலம் இருப்பதால் இதய நோய் வாய்ப்பை குறைக்கிறது. மெக்னீசியம் இருப்பதால் இரத்த நாளங்களுக்கு சிறந்தது. தினமும் ஐந்து ஆறு பாதாம் அக்ரோட் உப்பு இல்லாமல் சாப்பிடுங்கள். ராத்திரி ஊற வைத்த பாதாமை காலையில் சாப்பிடுங்கள். இது உடலுக்கு நல்லது. கொழுப்பு உள்ள மீன் வகைகள், சால்மன் மீன், சார்டின் போன்ற மீன் வகைகள். இதில் ஒமேகா த்ரீ ஊட்டச்சத்து இருப்பதால் ட்ரைகிளிசரைட்ஸ் மற்றும் ஹெச்டிஎல் நல்ல கொலஸ்ட்ராலின் அளவை ஏற்றுகிறது. இந்த கொழுப்புள்ள மீன்களை வாரத்தில் இரண்டு முறை சாப்பிட பரிந்துரைக்கப்படுகிறது. வேக வைத்தோ கிரில் செய்தோ சாப்பிடுங்கள். எண்ணெய் வறுவலை தவிர்க்கலாம். சிறிய மீன்கள், சார்டின் வகைகளில் கால்சியம் சத்து மிக அதிகம். நல்ல கொழுப்புகள், ஆலிவ் ஆயில், நல்லெண்ணெய், ஆவகாடோ ஆயில். இந்த எண்ணெயில் ஓலிக் அமிலம் இருப்பதால் எல்டிஎல் கொலஸ்ட்ராலை குறைக்கிறது. ஆலிவ் ஆயில் இரத்த அழுத்தத்தை குறைக்கிறது. ஆவகாடோவில் நார் சத்து மற்றும் புரதம் இருப்பதால் அது பசியை குறைக்கும். நல்லெண்ணெய், வெந்தயம் மற்றும் கடுகு எண்ணெய் வீக்கம், அதாவது இன்ஃப்ளமேஷனை குறைக்கும். ஒரு நாளைக்கு ஒன்று முதல் இரண்டு ஸ்பூன் மட்டுமே பயன்படுத்துங்கள். கிரீன் டீ, அதாவது ஹெர்பல் டீ, பச்சை தேயிலை, துளசி தேநீர் போன்ற தேயிலை வகைகள். ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்கள் நிறைய இருப்பதால் cholesterol அளவை குறைக்கிறது. கேட்டகின்ஸ் அதிகம் இருக்கிறது. துளசி தேநீர் கார்டிசோல் ஸ்ட்ரெஸ் ஹார்மோனை குறைக்கும், பிபியையும் குறைக்கும். தினமும் ஒன்று முதல் இரண்டு கப் சர்க்கரை இல்லாமல் சாப்பிடுங்கள். காலையில் வெறும் வயிற்றில் குடிக்கலாம். பால் சேர்த்து குடிப்பதை தவிருங்கள். இந்த பத்து உணவுகளையும் வாரத்தில் நான்கு முதல் ஐந்து நாட்கள் சேர்த்து சாப்பிட்டால் BP, சர்க்கரை நோய், cholesterol மூன்றையும் கட்டுப்படுத்தலாம். தவிர்க்க வேண்டிய ஐந்து விஷ உணவுகள். பாக்கெட் உணவுகள், பிரெட், சிப்ஸ் போன்ற பாக்கெட் உணவுகள், சர்க்கரை நிறைந்த பானங்களை தவிர்க்கணும். வெள்ளை அரிசி, மைதா போன்ற வகைகளை தவிர்க்கலாம். பேக் செய்யப்பட்ட இறைச்சிகள், அதாவது டெலிமீட் சாப்பிடுவதை குறைக்கலாம். டிரான்ஸ்ஃபேட், வனஸ்பதி, டால்டா போன்றவற்றை உபயோகப்படுத்துவதை தவிர்க்கலாம். இந்த பத்து உணவுகளை வாரத்தில் நான்கு நாட்கள் சேர்த்தால் BP இருபது சதவிகிதம் குறையும், சர்க்கரை லெவல் ஸ்டேபிளைஸ் ஆகும், cholesterol முப்பது சதவிகிதம் குறையும், உங்கள் மருந்துகளின் டோஸ் கூட குறையும். இந்த வாய்ப்பை இழக்காதீர்கள். இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்க, உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்துடன் பகிருங்கள். இன்னும் பயனுள்ள ஆரோக்கிய தகவல்களுக்கு எங்க சேனலை subscribe செய்யுங்க.